அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மகர ராசியில் உள்ள திருவோண நட்சத்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அவங்களுடைய பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். பிறப்பு முதல் இறப்பு வரை உங்களுடைய வாழ்க்கையின் ரகசியம் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மகர ராசி திருவோண நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். திருவோண நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி சந்திர பகவான். மகர ராசி வீடு உண்டான அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான். மரபணுப்படி பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா வந்து சுக்கிர கர்மா வாங்கியிருக்கு. இவங்களுடைய பொதுவான பலன்கள் பார்க்கலாம். இவங்களோட கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா அமைதியாக இருப்பாங்க, சாதுரியத்தனமாக யோசிப்பாங்க, தொழிலையும் வேலையிலும் ரொம்ப சின்சியாரிட்டியாக இருப்பாங்க, குடும்பத்தை நல்லா கவனிச்சுப்பாங்க, நிறைய விஷயங்கள் வந்து விட்டு கொடுத்துருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் இருக்கும். ஃபஸ்ட் ஆஃப் வந்து இவங்களுக்கு சரியாக நல்லபடியாக இருக்காது. அதாவது தோல்வி, பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து சந்திச்சிருப்பாங்க. செகண்ட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் தான் இவங்களுக்கு வெற்றி வெற்றி வந்து தேடி வரும். அதே மாதிரி இவங்க குடும்பத்தாரே இவங்களை ஏமாத்திருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இவங்க கொஞ்சம் யதார்த்தமாக பேசி யதார்த்தமாக செய்யக்கூடிய ஆட்கள் இவங்க. ஆனால் இவங்க குடும்பமே வந்து இவங்களுக்கு ஒரு துரோகம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி நான் சொல்கிறது மனைவி மக்களை சொல்லலை, அவங்களுடைய குடும்பத்தார்னா அவங்க அவங்களுடைய தாய் தகப்பனே வந்து ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மகர ராசி திருவோணக்காரங்களுக்கு வந்து சரியான தாய் தகப்பன் அமையாது. இவங்க எவ்வளோதான் செஞ்சாலும் இவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் தான் இருக்குது. ஒரு நல்ல பேர் வந்து இவங்களுக்கு கிடைக்காது. வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, சின்சியராக இருப்பாங்க, சின்சியராக ஒர்க் பண்ணுவாங்க. அடுத்தடுத்த கட்டத்துக்கு இவங்க உயருவாங்க. ஆனால் ஃபஸ்ட் ஆஃப் வந்து இவங்களுக்கு சரியானபடி இருக்காது. அதாவது நாற்பது வயசு வரைக்கும் கஷ்டப்படணும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப்மெண்ட்டு. அது வந்து மனைவி மூலிமா இவங்களுக்கு ஒரு நல்ல பெரிய ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி அவங்க மனைவியோட பேச்சு கேட்டு நடந்தாங்கன்னா, திருவோண நட்சத்திரக்காரங்க நடந்தாங்கன்னா அவங்க அடுத்தடுத்த லெவல் போகிறது நிச்சயம் உறுதி. அது சரியான ஒரு மனைவி நல்லபடியாக அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுடைய வாழ்க்கை வந்து பிர வாழ்க்கை வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்குன்னே சொல்லலாங்க. அந்த திருமணம் பண்ணுறது வந்து கொஞ்சம் பார்த்து பொறுமையாக நிதானமாக பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா மகர ராசி திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து சரியானபடி வாழ்க்கை சரியாக அமையாது. இருந்தாலும் அவங்களுக்கு சரியானபடி கல்யாணம் கரெக்டாக பண்ணிட்டாங்க, நல்ல மனைவி வந்துட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கையே பிரகாசம்னு சொல்லலாம். ரொம்ப யதார்த்தமானவங்க.
நிறைய பேருக்கு நல்லது செய்வாங்க. தானம் தர்மம் செய்கிறதுல இவங்க வள்ளல்னே சொல்லலாம். அதே மாதிரி மற்றவங்களை தூக்கி உயர்த்துறதாகட்டும், மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதாகட்டும், எல்லா விஷயமே வந்து பகிர்ந்துப்பாங்க, சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேரக்டர்னே நம்ம சொல்லலாம். திருவோணக்காரங்க, திருவோண நட்சத்திரத்தோட க அவங்கள பற்றி சொல்கிறேன். அது பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் ரெண்டு பேருக்குமே பொதுவாக சொல்கிறேன், அனுசரித்து போய்ப்பாங்க ஒரு குடும்பத்தில். அதுக்கப்புறம் சிந்தனை வந்து இவங்களுக்கு பலதரப்பட்ட சிந்தனைகள் வரும். நைட்டு தூங்கும்போது வந்து இது பண்ணலாமா அது பண்ணலாமான்னு தேவையில்லாத குழப்பங்கள், சிந்தனைகள், இதெல்லாம் வந்து மைண்டு கிளியர் பண்ணுறதே அவங்க குடும்பம்தான். குடும்பம்னா மனைவியை தான் சொல்ல வரேன். அவங்க பேச்சு கேட்டு கரெக்டானபடி நடந்து போனாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறது உறுதி, உறுதி, உறுதி. அது கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம சொல்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்கிறதுனால தான் இந்த விஷயத்த ஆணித்தனமாக நான் சொல்கிறேன். ஏன்னா சொந்த குடும்பத்திலே இவங்களுக்கு நிறைய துரோகம் பண்ணியிருப்பாங்க. அசிங்கங்கள், அவமானங்கள், பேர் கெட்டு போகிறது, எல்லா விஷயமே இவங்க வாழ்க்கையில் அடிபட்டிருப்பாங்க. அது இல்லாமல் லவ் ஃபெயிலியர் ஆகட்டும், இவங்க திருமணத்துக்கு முன்னாடியே விரும்பி இருந்தாங்கன்னா அந்த அந்த விரும்பினவங்க கிடைக்காத போயிடுவோம். லவ் ஃபெயிலியர் வந்து நிறைய நடந்திருக்கும் இவங்களுக்கு லைஃப்பில். மேரேஜ்னு பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இவங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி சினி ஃபீல்டில் வந்து இவங்க இருக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அவங்க சினி ஃபீல்டு உண்டானவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷைன் பண்ணுறதுக்கான சான்சஸும் நிறைய இருக்குது. ஆனால் அது நாற்பது வயதுக்கு மேலே தான் வந்து அவங்க நல்லா ஷைன் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த கிரக நிலைகள், அந்த தசா புத்திகள் வந்து இவங்களை பிரச்சனைக்குள்ளாக்கும். இவங்க பிறக்கும் போதே பார்த்திங்கன்னா சந்திர திசையில் பிறந்திருப்பாங்க. பத்தாண்டு காலம், அதாவது முதல் பாதத்துக்கு சொல்கிறேன், இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் ரெண்டு வருஷம் கூட சந்திர திசை நடக்கும். இந்த பத்தாண்டு காலம் வந்து இவங்களுக்கு பிறக்கும்போதே நல்லா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஏழாண்டு காலம் வந்து செவ்வாய் திசை. செவ்வாய் திசை இவங்களுக்கு வரும்போது இவங்களுடைய குடும்பத்தில் வந்து இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, அதுக்குண்டான அமைப்புகள் வந்து இவங்க பிறந்த வீட்டில் ஏற்படுத்தியிருக்கும். பதினேழு வருடம்னா சின்ன வயசுலேயே வந்து படிப்பு சரியாக இவங்களுக்கு இருந்திருக்காது, ஒரு மந்தத்தன்மை ஏற்பட்டிருக்கும். அதே சமயம் சரியானபடி படிச்சிருக்க மாட்டாங்க. அதாவது செவ்வாய் திசையும் அந்தளவுக்கு பிரச்சனை தான் அவங்களுக்கு. ராகு திசையும் வருது. பதினேழு வருடத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ராகு திசை வருது. ராகு திசை வந்து என்ன சாரம் வாங்கியிருக்குன்னு பார்க்கணும். ராகு சாரமே கேது சாரமே வாங்கியிருந்தால் கண்டிப்பாக அவங்க டெஃபினட்டாக எவ்வளோ முயற்சி பண்ணாலுமே சரியாக ஷைன் பண்ண முடியாது படிப்பில். அவங்க தொழில் தான் மெயினாக கை கொடுக்கும். அதாவது கை தொழிலாகட்டும், எந்த விதமான தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், எது செஞ்சாலுமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவாங்க, சின்சியராக இருப்பாங்க. அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு வருடத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ராகு திசை பதினெட்டு ஆண்டு காலம் வந்து பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் தான், போராட்டங்கள் தான். சின்ன வயசுலேயே வேலைக்கு போயிருப்பாங்க, கஷ்டப்பட்டிருப்பாங்க, குடும்பத்தை காப்பாற்றிருப்பாங்க. ஆனால் அந்த நன்றி உணர்ச்சி வந்து அவங்க குடும்பத்துக்கு கொஞ்சம் கூட இருக்காது.
அந்த மாதிரி தான் இப்போ நான் சொல்ல வரேன். இந்த ராகு திசை வந்து பதினெட்டு ஆண்டு காலம் வந்து பெரிய ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்திருப்பாங்க. முப்பத்தஞ்சு வயது ஆயிடுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு தசை அட்டகாசமாக இருக்குது. அடுத்தது இவங்களுக்கு உயர்த்தக்கூடிய திசை வந்து குரு தசை தான். ஆனால் மகர லக்கணமாக இருந்தீங்கன்னா மூன்று கூடிய ப பன்னெண்டு கூடிய திசையாக இருந்ததுனால தேவையில்லாத விரயங்கள், கெட்ட பேர், இந்த பிரச்சனைகள், ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா அவமானங்கள், இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. இதே லக்னம் உங்களுக்கு மாறி இருந்தது அப்படின்னா நல்லா யோகத்தை கொடுக்கும். இதே லக்னம் வந்து ரிஷப லக்னமாக இருக்கட்டும், மிதுன லக்னமாக இருக்கட்டும், கடக லக்னமாக இருந்தால் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அந்த குரு தசை வந்து பதினாறு வருஷம் வந்து ஒரு அமோகமாக இருக்குன்னே சொல்லலாம். கண்டிப்பாக வந்து இவங்க வாழ்க்கையில் ஷைன் பண்ணக்கூடிய அமைப்பு வந்து கண்டிப்பாக இருக்குது. இவங்க குடும்பத்தில் வந்து இவங்களுடைய விஷயத்தை வந்து அன்பு, பாசம், வேலை, இவங்களுடைய உழைப்பு எல்லாமே பிடுங்கிப்பாங்க. அதாவது இவங்களுடைய எல்லா விஷயத்தையுமே எடுத்துப்பாங்க. ஆனால் இவர் இவங்களுக்கு மட்டும் சரியானபடி எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அது பெண்களாகட்டும் ஆணாகட்டும் இவங்களை ஒதுக்கி வச்ச மாதிரி தான். இவங்களுக்கு வரக்கூடிய கணவரோ இவங்களுக்கு வரக்கூடிய மனைவியோ இருந்தால் மட்டும்தான் இவங்க ஸ்டேபிளாக எந்திரிச்சு நிற்க முடியும். அந்த கெப்பாசிட்டி வந்து அந்த ஒரு நாற்பது வயதுக்கு மேலே வந்து இவர் தன்னிச்சையாக செயல்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது வரைக்குமே அவரோட கைடன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மனைவியார், கணவராக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர் தான் வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு உறவாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் இவங்க முன்னேறி அடுத்தடுத்த லெவலுக்கு வரத்துக்கு உண்டான சான்சஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி இந்த குரு திசை வந்து அட்டகாசமாக இருக்கும். ப ஐம்பது ஐம்பது வயது ஆயிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சனி திசை வருது. சனி திசை வந்து ராசிநாதனே சனி பகவான். அதாவது மகர லக்கணமாக இருந்து உங்களுக்கு சனி திசை நடந்ததுன்னா அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா தனகாரகனும் அவர் தான், லக்னாதிபதியும் அவராக இருக்கிறதுனால மிக யோகத்தை கொடுக்கும். இந்த சனி திசை வந்து பத்தொம்போது ஆண்டு காலமும் உங்களுக்கு யோகம்தான். ஆனால் முதல் மூன்று வருடம் வந்து உடல்நிலை பாதிக்கிறது, பிரச்சனைகள் ஏற்படுறது, வீட்டில் சண்டை சச்சரவுகள் ஏற்படுறது, தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் வரும். அதுக்கப்புறம் படிப்படியாக நீங்கள் முன்னேறி வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சனி திசை பத்தொம்போது ஆண்டு காலமும் வந்து உங்களுக்கு யோகம்னு சொல்லலாம். இதே மகர லக்கணமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு யோகன்னே நான் சொல்லுவேன். அதே மாதிரி உங்களுக்கு புதன் திசை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஆண்டு காலத்துலேயே நீங்கள் செட்டில் ஆகிடுவீங்க. கிட்டத்தட்ட எழுபது வயது வந்துடுது. அதுக்கப்புறம் புதன் திசை புதன் திசை பார்த்தீங்கன்னா பதினேழு ஆண்டு காலம். பதினேழு ஆண்டு காலமும் உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குன்னே சொல்லலாங்க. ஏன்னா புதன் திசை வந்து உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் திசை, உங்களுக்கு வந்து ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக நாட்ட நாட்டத்தை கொண்டு போகும். அமைதியான ஒரு சூழ்நிலை, ஒரு ரம்மியமான ஒரு சூழ்நிலை தான் இருப்பீங்க. எல்லாமே லைஃப்பில் செட்டில் ஆகிட்டு உங்களோட ஸ்பிரிச்சுவல் ட்ராவல் வந்து அந்த டைமில் பண்ணக்கூடிய காலகட்டம் தான் இந்த புதன் திசை. பதினேழு ஆண்டு காலமும் உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். அப்பயுமே உழைச்சிக்கிட்டே தான் இருப்பீங்க. நீங்கள் ஓயவே மாட்டீங்க. வயதானாலும் சரி உழைக்கணும்னு நினச்சி அதை உழைச்சிக்கிட்டு இருப்பீங்க.
இது முதல் பாதத்துக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் நம்ம இருக்குது. அந்த நான்கு பாதங்கள் வரும்போது இந்த சனி திசை புதன் திசைலாம் சீக்கிரமாக வந்துடும். அதாவது நாற்பத்தஞ்சு வயசுலேயே உங்களுக்கு சனி திசை வந்துடும். புதன் திசை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு வயசுலேயே வந்துடும். நான் உங்களுக்கு வந்து முதல் பாதத்தை வச்சு உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். எழுபது வயதுக்கு மேலே புதன் திசை எண்பத்தி ஏழு வயது வந்துடுது. அதுக்கப்புறம் கேது புத் கேது திசை வந்துடுது, ஏழு ஆண்டு காலம். அந்த கேது திசை வந்து உங்களுக்கு ஞானத்தை கொடுக்குறவர் அவர் தான். அதே மாதிரி நல்ல ஒரு குருவை கொடுக்குறவரும் அவர் தான், மோட்சத்தை கொடுக்குறவரும் அவர் தான். அதனால் அந்த ஏழு ஆண்டு காலமும் வந்து உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும், மன நிறைவாக இருக்கும். நம்ம இது நாள் வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையை வந்து ரீவைண்ட் பண்ணி பார்த்து மன சந்தோஷத்தோட இறைவன் அடி போய் சேரணும்னு சொல்லி பிரார்த்திச்சு நல்லபடியாக இருப்பீங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.